மிக அதிக வெப்பம் நிலை வரக்கூடிய பரமத்தி பகுதியில் தென்னிலை கிழக்கில் 17 ஏக்கர் பரப்பளவில் திருமுருகன் புளூ மெட்டல் நிறுவனத்தினுடைய புதிய கல்குவாரி அமைவதற்கான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த குவாரி அமையக்கூடிய இடத்திலிருந்து 300 மீட்டர் சுற்றளவில் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. அதே போல 300 மீட்டர் சுற்றளவில் உயர்மின் கோபுரம் இருக்கிறது. 500 மீட்டர் சுற்றளவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் நீரேற்றும் நிலையங்கள், போர்வெல் ஆகியவெல்லாம் இருக்குது. எனவே இந்த குவாரி பல்வேறு அரசு விதிகளை, சிறுகனிம சலுகை விதிகள் சட்டத்தை, இந்திய மின்சார சட்டத்தை மீறி இருப்பதால் இந்த குவாரிக்கு அனுமதி கொடுக்க முடியாது என்பதையும் தெரிவித்தோம். அது மட்டுமல்ல, கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 335 குவாரிகளும் குறைந்தபட்சம் 3 முறை லீஸ் ரினியூவல் வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த குவாரிகள் எல்லாமே அரசு விதிகளின்படி தாங்கள் தெரிவித்ததாக வைத்ததாக தெரிவிக்கப்பட்ட மரங்கள் நடப்பட்டிருந்தாலே கரூர் மாவட்டம் மிகப்பெரிய பல லட்சம் மரங்கள் நட்டு குளுமை பகுதியாக மாற்றப்பட்டிருக்கும். ஆனால் இதற்கு செலவு செய்கிறோம் என்று கணக்கை மட்டும் காட்டிக்கொண்டு செய்யாமல் இருப்பதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே இதே பரமத்தி பகுதியில் விவசாயி ஜெகநாதன் சட்டவிரோத கல்குவாரியை மூடியதற்காக படுகொலை செய்யப்பட்டார். இதுபோன்ற படுகொலை புதுக்கோட்டை திருமயத்தில் ஜகூர் அலி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த குவாரிகளுக்கெல்லாம் பல கோடி ரூபாய் அபராதம் மாவட்ட நிர்வாகத்தால் போடப்பட்டுள்ளது. அதற்கு நூற்றுக்கணக்கான டன் வெடிமருந்துகள் சட்டவிரோதமாக கடத்தி கொண்டு வந்துள்ளார்கள். அதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே சட்டவிரோத வெடிமருந்து நடமாட்டத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளோம். அது மட்டுமல்ல, கிராம சாலைகளில் 10 டன் எடையுள்ள வாகனம் தான் செல்ல வேண்டும். தேசிய நெடுஞ்சாலைகளில் அதிகபட்சம் 48 டன் உடைய 16 சக்கர வாகனம் செல்ல வேண்டும். ஆனால் இங்கே 100 டன் உள்ள வாகனங்கள் கிராம சாலைகள், தேசிய நெடுஞ்சாலையில் செல்கிறது. இதனால் 8 வருடம் இருக்க வேண்டிய சாலைகள் 3 மாதம் 3 ஆண்டுகளிலேயே அழிந்து விடுகிறது. ஆண்டுக்கு 86,000 கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணம் பாழாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதன் மீது உச்சநீதிமன்றம் கண்டெம்ட் போட்டு மரியாதைக்குரிய நம்முடைய ஒன்றிய அமைச்சர் உத்தரவிட்டும், இங்கே டிரான்ஸ்போர்ட் கமிஷன் உத்தரவிட்டும், காவல்துறையும் வருவாய்த்துறையும் வட்டார போக்குவரத்து கழகமும் நடவடிக்கை எடுக்காமல் இங்கே சமூக சொத்து அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த காலத்தில் மிக பெரும் ஒரு அநீதியாக மரியாதைக்குரிய சகாயம் IAS அவர்கள் ஏற்கனவே உயர்நீதிமன்றம் நியமித்து உச்சநீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்டு சட்ட ஆணையராக நியமிக்கப்பட்டு மதுரை மாவட்டத்தில் கிரானைட் முறைகேட்டில் 1,11,000 கோடி ரூபாய் 80 குவாரிகளில் நடந்தது என்ற அறிக்கையை கொடுத்தார். ஓராண்டு காலம் அந்த அறிக்கை கொடுப்பதற்கு நாங்கள் உடனிருந்து பணியாற்றி 435 சாட்சிகளை கொண்டு வந்தோம். அதில் 15க்கு மேற்பட்டோர் காவல்துறை ஆய்வாளர்கள். காவல்துறை ஆய்வாளருடைய இடத்தையே குவாரி நிறுவனங்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். இப்பொழுது அவரை சாட்சி சொல்ல நீதிமன்றத்துக்கு வர சொல்கிறார்கள். ஆனால் அவருக்கு கொடுத்த பாதுகாப்பு தற்போது திரும்ப பெறப்பட்டு விட்டது.
அப்படி என்றால் இங்கே சாதாரணமாக ஒரு கல்குவாரியை பற்றி புகார் கொடுத்தாலே கொலைவெறி தாக்குதல், கொலை, அறிவிக்கப்பட்ட கொலை என்று ஜெகநாதன் வந்து சாயந்தரம் 5 மணிக்கு கொல்லப்படும் பொழுது 12 மணிக்கு என்னை கொல்றதுக்கு ஆள் இறக்கி சொல்றாரு. அதை போலீஸ் சொல்றோம். ஆனால் அவர் படுகொலை செய்யப்படுறார். ஜெகபர் அலி 17ஆம் தேதி போராடுங்கிறார், 14ஆம் தேதி படுகொலை செய்யப்படுறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு கனிம முறைகேட்டை பற்றி புகார் கொடுத்தால் பாதுகாப்பு இல்லாத அவர்களுக்கு அவருடைய வாழ்நாள் முழுக்க பாதுகாப்பு காவலை தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டும். பல்வேறு விதமான மதவெறி சக்திகளுக்கு, மதவெறியை தூண்டக்கூடிய நபர்களுக்கு இசட் பிரிவு, ஒய் பிரிவு கொடுக்கப்படுகிறது. இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது பிரச்சனை? அவர்களே மதவெறியை தூண்டுவாங்க, நாட்டில் பிளவு உருவாக்குவாங்க, அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இந்த தாய் மண்ணை, தாய் நாட்டை, இயற்கையை, சுற்றுச்சூழலை, எதிர்கால தலைமுறையை வாழ வேண்டும் என்பதற்காக ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்த சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பில்லை என்பது வெட்கக்கேடான விஷயம். இதற்கு முழு காரணமாக நாங்கள் குற்றம் சாட்டுவது சகாயம் அவர்கள் PRP கிரானைட் நிறுவனத்தை மட்டும் சொல்லவில்லை. அங்கே தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவருடைய அண்ணன் அழகிரி அவருடைய மகன் நடத்திய, தயா அழகிரி நடத்திய ஒலிம்பஸ் நிறுவனமும் முறைகேட்டில் ஈடுபட்டு அதுவும் வழக்கில் இருக்கிறது. எனவே தன்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் இப்படி செய்திருக்கிறாரா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகின்றோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுடைய பெயரை கரூரில் சொல்லி மணல் கொள்ளையடித்து போராடினார்கள், அதற்காக அடக்குமுறைக்குள்ளானார்கள், சிறைக்கு சென்றார்கள், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொன்னார். ஆனால் அவருடைய ஆட்சியில் மட்டும் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் 4500 கோடி ரூபாய்க்கு மணல் கடத்தல் நடத்தி இங்கே இருந்த IAS அதிகாரி பிரபுசங்கர் 4000 கோடி பிரபுசங்கர் என்று அழைக்கப்படுகிறார். இப்படி சொல்வதொன்று செய்வதொன்றாக இருந்தால் நாடு எங்கு போய் சேரும்? எதிர்கால தலைமுறை எப்படி வாழும்? எனவே சகாயம் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். இன்று மதுரையிலே போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று தமிழ்நாடு முழுக்க 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் சகாயம் அவர்களுக்கு நிரந்தரமாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை கொடுத்தோம். உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பல்லாயிரம் மக்கள் தெருவில் இறங்கி சகாயம் IAS அவர்களுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்படும். சகாயம் என்பவர் தனிநபர் அல்ல, சமூகத்தின் சொத்து, மக்களின் சொத்து, நாட்டின் சொத்து. அந்த நாட்டின் சொத்தை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.